மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியை வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கிறாப்புல நம்ம வீரா. அதே மாதிரி ராமச்சந்திரனை வந்து மனசை மாற்றி வீரா வந்து மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா எங்கே இருக்கா என் பொண்ணு, நல்லா டயர்டாக தூங்குறாளா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், என்னடா நீ வந்து சந்தோஷமாக இருந்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, என்னத்த கேட்குற அப்படின்னு, நீ சந்தோஷமாக தான் இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போய் வந்து அவகிட்ட கொடு அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு கொடுக்குற அப்படின்னு, ஏய் இங்கே தான் அண்ணன் வந்து சமைக்க விட மாட்டாங்கல்ல அப்படின்னோடனே, சரி ஆமாம் ஏன் இது மாதிரிக்கும் மட்டும் யோசித்து வச்சுருக்க, அடுத்தது பசங்களுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டியதானே அப்படின்னு மாறன் வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் யோசிக்காமையா இருப்பேன், அதெல்லாம் யோசித்து வச்சாச்சா, என்ன பேர் அப்படின்னு கேட்டோன்னா, வேறு யார் உன் அம்மா பேர் தான் வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னோடனே மாறன் வந்து நினைக்கிறாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் அவள் ஒத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ இங்கே இருந்தால் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க, நீ முதல்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ரூமுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா ராத்திரி வந்து எந்த பொசிஷனில் தூங்குனாலும் அதே பொசிஷனில் அதே கோவத்தோடையே தூங்குறாளே, இரு என்னை வந்து இவ்வளோ தூரம் புலம்ப விட்டுட்டு நிம்மதியாக தூங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து லொட்டுன்னு வந்து போட்டுடுறாப்புல. போட்ட வேகத்துக்கு வந்து வீரா டப்புன்னு எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சிட்டு, ஏ என்ன சாரி நீ தூங்கிட்டு இருக்கிறத வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, நான் உனக்கு பெட் காஃபி எடுத்துகிட்டு போகலான்னு தான் எடுத்துகிட்டு வரலான்னு தான் நினச்சேன், பட் என்ன பண்ணுறது, என்ன தான் கிச்சனுக்குள்ளே விட மாட்டாங்களே, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டாகணும்ல, அதுக்காக தான் பாத்திரம்லாம் வாங்கினேன் அப்படின்னோடனே, நீ எப்போ பாத்திரம் வைக்கிற வேலையை பார்த்த அப்படின்னோடனே, வேணும்னா நீ வந்து அக்கௌண்ட்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா, எவ்வளோ சேல்ஸ் ஆகுது பாத்திரம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னோடனே, உனக்கு வந்து வேறு வேலையே இல்லை அப்படின்னோடனே, எங்கே போகிற நீ, சமைக்கணும்ல அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உனக்கு வேணால் வந்து நான் சமைக்கிறது பிடிக்காது, இல்லை நீ சமைச்சிட்றியா அப்படின்னு கேட்டோன்னே, நீ ஒன்றும் செய்ய வேணாம் எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கீழே கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம எது சொன்னாலும் இவன் வந்து கேட்க மாட்டேங்கிறாளே, சரி விடு அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருக்கப்ப தலையெல்லாம் வந்து களைச்சி விட்டுட்டு இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து பார்க்குறாங்க. வீராவை பார்த்தோன்னே, இப்போதாம்மா எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பாப்பா வந்து வரணுமா, அதை வந்து வந்தால் மட்டும்தான் வந்து உன் அக்கா மனசு வந்து மாறும், அவளும் வந்து இந்த குடும்பத்துக்குள்ளே வந்து அங்கமாக மாறுவா அப்படின்னோடனே, உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத, சொல்லுங்கம்மா அப்படிங்கிறப்ப, உன் அக்கா மேலே உனக்கு பாசம் இருக்கலாம், ஆனால் அதுக்காக வந்து நீ எந்த இடத்துலையும் வந்து அவகிட்ட வந்து ஏமாந்துடாதம்மா, நீ ஏமாந்தன்னு வச்சுக்கோயேன் இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றக்கூடிய வந்து தைரியம் வந்து யாருக்குமே இருக்காது, ஏன்னா உன் அக்கா வந்து அவ்வளோக்கு அவ்வளோ மோசமாக வந்து யோசிக்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, என்னை தாண்டி இந்த குடும்பத்தை வந்து அவளால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, கூடி சீக்கிரம் ராகவன் மாமா கூட சேர்ந்து நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்றீங்களோ எல்லாமே நல்லபடியாக நான் வந்து அவள் மனசை மாற்றி அவர் கூட வாழ வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சந்தோஷமா, இது ஒரு வார்த்தை போதும் எனக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. போனோன்னே வீரா வந்து உள்ளே வந்தோடனே, ஆமாம் எதுக்கு நீ இங்கெல்லாம் வர அப்படின்னோடனே, பாரு என் அக்கா வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் கிச்சன் பக்கம் என்னன்னு கூட எட்டி பார்த்ததில்ல, இப்போ என்னடான்னா அவள் தான் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கா. என்ன கண்மணி சாப்பாடெல்லாம் வந்து தடபுடலாம் பண்ணுற போல். சரி நவரு, நான் என் புருஷனுக்காக வந்து சமையல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. முதல்ல வந்து அவருக்கு வந்து பெட் காஃபி கொடுக்கணும்னு நினச்சேன், இப்போயே லேட் ஆகிடுச்சு, நேற்று கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சா அதான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணியை பார்த்தோன்னா கண்மணி வந்து கடுப்பாகிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு உன்னையெல்லாம் வந்து இங்கே விட முடியாது அப்படின்னு ராஜேஷ் அம்மா வந்து சொன்னோன்னே, ஓ நீங்களாம் எனக்கு லிஸ்ட்லேயே இல்லைம்மா, தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரமாக போங்க, எனக்கும் என் அக்காவுக்கும் தான் வந்து போட்டியே, நீங்கள் தள்ளுங்க, நீங்கள் எதுக்கு இடையில குறுக்க வரீங்க, உங்களெல்லாம் நான் வந்து லிஸ்ட்லேயே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கரெக்டாக பாத்திரத்தை எடுத்து வைக்கலான்னு வராங்க. அப்போ கண்மணி வந்து விட மாட்டேங்கிறாங்க. ஏன் சமைக்கக்கூடாதுங்கிற, அவர் பெரியவர் சொல்லியிருக்காருல, அவர் பேச்சை மீறி நாங்கள்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு பாரா வீரா வந்து இன்னும் நக்கல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. கண்மணி உனக்கு ஒரு அடுப்பு போகிறோம், நீ ரெண்டு அடுப்பில் வந்து சமைக்கிற லெவலுக்கு நீ இன்னும் அந்தளவு இன்னும் சமையல் கற்றுக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். சரி தள்ளுன்னு இடுப்பை வச்சு இப்படி நவுத்தி விட்டுடுறாங்க. நவுத்திட்டு கண்மணியை நவுத்திட்டு கீழே விழுகிற மாதிரி போயிடுறாங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்தது வந்து காஃபி எடுத்து வந்து பால்லாம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பாட்டு வந்து கண்மணிக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி செம மாதம் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். பாவம் என் ஹஸ்பண்ட் வந்து இந்நேரத்துக்கு வந்து டயர்டாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார், நான் போய் முதல்ல பெட் காஃபி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து காஃபி எடுத்துகிட்டு இந்த பக்கமாக வராங்க. அந்த சமயத்தில் பேப்பரில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சிருக்கிறது பார்த்தாலே எல்லாருமே கணவன் மனைவி சண்டை சம்பந்தமாகவே பேப்பரில் இருக்கிறத பார்த்தோன்னா, ஆஹா வேண்டாம் நம்ம பேப்பர் படிக்காமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து வீரா வராங்க. வந்தோன்னே வந்து மாறனுக்கு வந்து க்யூட்டாக வந்து காஃபி எடுத்துக்கங்க ஏங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் வந்து பேப்பரில் படித்த மாதிரியே காஃபிலாம் கொடுக்குறா, ஒரு வேளை வந்து ஏதாவது கலந்து வச்சிருப்பாளோ நம்ம மேலே கோவப்பட்டு அப்படின்னு, சேச்சே நம்ம வீரா அப்படிலாம் இருக்காது அப்படின்னு வந்து மனசில் நினைக்கிறாப்புல. சரி என்னடா என் பொண்ணு வந்து எவ்வளோ ஆசையாக உனக்காக காஃபிலாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா, நீ வந்து வாங்காமல் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் கண்மணி வந்து கிச்சன்லேருந்து வந்துட்டு வீரா வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறத பார்த்தோன்னா வாயடைச்சு போய் வாயில் கை வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க வீராவும் மாறனும். காஃபி எடுத்துக்கங்க இந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து வீரா கையை பிடிச்சி வந்து காஃபியை வாங்குறாங்க. வாங்கிட்டு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ எல்லாம் நல்லா தான் இருக்குது, என்ன இவ்வளோ நல்லா க்ளோஸாக பேசுகிறா, ஓஹோ நம்ம வந்து இப்போ வந்து ரூமில் இல்லை வெளியில் இருக்கோம், அதனால் எல்லாருக்காகவும் இப்படி நடிக்கிறாளோ, அடி பாவி கொஞ்சமாவது கம்மியாக நடி, இவ்வளோ க்ளோஸாக வந்து நடித்தேன்னா நான் வந்து மனசு மாதிரி ஏதாவது பேசிடுவேன், அப்புறம் நீ வந்து உள்ளே போட்ட என்னை அடிப்ப, அது வேறு பயமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏங்க உங்களுக்கு என்னங்க சமையல் வேணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் நீங்களே சொல்லுங்கள், வேணாம் உனக்கு என்ன சமைக்கணும்னு தோணுதோ அதை சம அப்படிங்கிறாங்க மாறன் வந்து. இந்த பக்கம் வீரா வந்து மாறனை வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்தோன்னா வந்து கண்மணி இங்கே பாரு, அவள் வந்து வேணும்ன்ட்டு வந்து நமக்காக வந்து அங்கே ஒரு வாரம் நாடகம் போட்டிருக்கா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், இடையில நம்ம தான் வந்து கறியை பூசி விட்டுட்டா முகத்தில் அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நாடகம் ஆடி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும்.
அவனுக்கு தான் என்ன சமையல் பண்ணால் பிடிக்கும்னு உனக்கே தெரியுமா, நீயே சமைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கரெக்டாக வந்து கிச்சனுக்குள்ளே வந்து போயிடுறாங்க. போயிட்டு மறுபடியும் வந்து வீரா வந்து சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னா கண்மணி வந்து இங்கே பாரு, நீ இங்கெல்லாம் சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாரு, உனக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கோ இந்த வீட்டில் அதே அளவுக்கு எனக்கும் இருக்குது. நீ என்னை சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் ஒரு உரிமையும் கிடையாது, விடு. அவர் மாமா வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னோடனே, அதெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிக்கிறோம், உனக்கு இது சம்மந்தம் கிடையாது, உன் வேலை உனக்கும் சேர்த்து சமைக்கணுன்னா சொல்லு, நான் சமைச்சு தரேன் அப்படின்னோடனே, நீ சமைக்கிறதெல்லாம் அவர் வந்து சாப்பிட மாட்டாருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து வீரா வந்து சமைச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் வந்து கத்துறாப்புல. வள்ளியை கூப்பிட்டு என்ன நடக்குது அங்கே கிச்சனில், முதல்ல வந்து அவளை வர சொல்லு வெளியில் அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி போய் வந்து கூப்பிட்றாங்க வீராவை. ஏமா கொஞ்சம் வாமா, இல்லை சமைச்சு முடிச்சிடறேன், அவர் கூப்பிட்றாரு, முதல்ல என்னென்னு கேட்டுருவோம், அதுக்கு அடுத்தது வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக இங்கே வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே சொல்லுங்க மாமா அப்படின்னா, ஏமா நான் பேச்சு சொன்னதை வந்து மதிக்கவே கூடாதுங்கிறதுக்காக ஒரு முடிவோடையே இருக்கியா அப்படின்னோன்னா, இல்லையே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதே மாமா, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறப்ப, பின்ன என்னம்மா நான் தான் ஒன்று உங்கள் ரெண்டு பேரையும் வந்து இந்த குடும்பத்தில் வந்து ஒதுக்கி வச்சிருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து சமையக்கட்டில் வந்து உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறப்ப, நல்லா கேளுங்க சார், நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த ராஜேஷ் அம்மா பேசணுன்னா செம கடுப்பாயிடுறாங்க வள்ளி. இங்கே பாருமா, உனக்கு வந்து போனால் போதுன்னு உன்னை வந்து இந்த வீட்டில் வச்சுருக்கோம், அதை விட்டுட்டு எங்கள் குடும்பத்து சம்மந்த விஷயத்துலலாம் நீலாம் பேசி தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஓரமாக இரு அப்படின்னு சொல்லி செம்ம நோஸ் கட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம் வள்ளி ராஜேஷ் அம்மாவுக்கு. மாமா நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு வீரா வந்து அதிரடியாக ராமச்சந்திரன் மனசை வந்து மாற்றுறாங்க. இந்த குடும்பத்தில் வந்து 1000 பேர் என்ன சொன்னாலும் சரி, ஒரு சமயக்கட்டு தான் இருக்கணும், ஒரு பூஜை ரூம் இருக்கணும், அப்போ தான் குடும்பம் பிரியாது மாமா அப்படிங்கிறாங்க. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, எத்தனை பேர் இருந்தாலும் சமயக்கட்டு வந்து ரெண்டாக மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் வந்து பிரியறதுக்கு உண்டான காரணம் வந்து உங்களுக்கே தெரியும்ல மாமா, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் மனசு கூடி சீக்கிரம் மாறும் அப்படிங்கிறாங்க. ராமச்சந்திரன் மனசை வந்து ஒரே நாள்லேயே வந்து மாற்றிட்டாங்கன்னு கண்மணி வந்து வீராவை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட முடியுது.